சமூக வலைத்தளத்தில் அவன் பதிவா போடுறாங்க, இது கரெக்ட்னு போடுறான், இதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு போடுறான், இப்படி செஞ்சாதான் நாடு உருப்படும் போடுறான். அப்ப எந்த அளவுக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு இவன் உறுதியா இருக்கிறான் பாருங்க. யாரு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள். ஒரு இஸ்லாமிய அமைப்பு கூட கண்டனம் தெரிவிக்கல. நீ பாகிஸ்தான் இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, பிரதமர் ஒரு கணுக்கால் மயிரை கூட புடுங்க முடியாது. நான் தெளிவா சொல்றேன். எழுபத்தி நாலு பேரை கொன்ன கள்ளச்சாராய வழக்குல வெளியே வந்திருக்கான். அவனை கேட்க வக்கு இருக்கா அவனுக்கு? எப்படி அவனுக்கு ஜாமீன் கிடைச்சது? அட்வொகேட் ஜெனரல் என்னையா பண்ற நீ? அரசாங்க வக்கீல் என்ன பண்ற? ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? அதை கேட்க வக்கு இருக்கா? அதை கேட்க சொல்ல திருமாவளவன். திமுக ஒரு இரட்டை நிலைப்பாடு பாருங்க. அவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்ததுனாக்கா ஐயோ ஆஹா கைத்தட்டி ஒரே ஆரவாரம் பண்ணி எங்களுக்கு எங்களுக்கு வெற்றி எங்களுக்கு வெற்றின்னுவாங்க.
ஆமா
இன்னைக்கு உனக்கு பதவி வேணுமா அல்லது ஜாமீன் வேணுமான்னு கேட்கும் போது மட்டும் சுப்ரீம் கோர்ட்டு திரும்பி விமர்சிக்கிறாங்கன்னு சொன்ன எந்த விதத்தில் நியாயம்? ஆர் என் ரவி அவரை அசிங்கப்படுத்தி அவர் அந்த சுத்தியில அவரை அடிச்சு போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தீங்களா?
ஆமா, போஸ்டர் வச்சிருந்தாங்க.
இப்போ இதே நாங்க பண்ணட்டுமா?
ஆமா.
இதே பிஜேபி காரன் நீ பண்ணா சும்மா இருப்பீங்களா? நீங்க முதல்வர் மேல அந்த சுத்தியில அடிச்சு போஸ்டர் ஒட்டினா நீங்க சும்மா இருப்பீங்களா? இன்னைக்கு இவர் மேல மட்டுமல்ல, இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு அமைச்சர்ல கிட்டத்தட்ட முப்பது அமைச்சருடைய சொத்து குவிப்பு வழக்கு திரும்ப தட்டி தூசி தட்டி எடுக்கப்படும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு வந்து காஷ்மீர் பகல்காம்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இதுல முக்கியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பிரதமருக்காக வந்து ஆஹ் பிரதமரை தாக்குவதற்கான ஒரு சதி திட்டம் தீட்டினதாக வந்து ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. இது உண்மையாகவே வந்து பிரதமரை தாக்குவதற்கான ஒரு தாக்குதல் தானா?
அங்க ஒரு கணவன் மனைவி குழந்தை, கணவனை கொன்று விட்டு அந்த மனைவி கிட்ட அந்த தீவிரவாதி சொல்றான், இதை போய் உங்கள் பிரதமரிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறான்.
ம்
நாங்கள் இதை செய்ததை உன் பிரதமரிடம் போய் சொல்லு, மோடியிடம் போய் சொல்லு, பிரதமர் கூட சொல்ல, மோடியிடம் போய் சொல், நாங்கள் தான் இதை செய்தோம், மோடியிடம் போய் சொல்லு என்று சொல்றான்னு சொன்னா, இந்தியாவில் அவனுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாம, இந்தியாவில் ஒரு துணை இல்லாம உள்ள வர முடியுமா? அதாவது பங்களாதேஷை சேர்ந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் திருப்பூர் தென்னிந்திய தென் மாவட்டத்தில் வேலை வேலையில இருந்தாங்க. அந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு பேரை மத்திய அரசுடைய அதிரடி படை அவங்களை கைது செய்து புழல் சிறையில் அடைச்சாங்க. அந்த நூத்தி எழுபத்தஞ்சு பேர் நூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. அந்த ஜாமீன் எடுத்தது யாருன்னு தெரியல. ஆனா இந்த நூத்தி எழுபத்தஞ்சு பேருமே இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதாவது நூத்தி எழுபத்தஞ்சு பேர் ஜாமீன் கிடைச்சா ஒவ்வொருவருக்கும் ஜாமீன் கிடைக்கும் போது தமிழக காவல்துறை என்ன பண்ணணும்னா, அந்த ஜாமீன் கிடைச்சவங்களை கூட்டிட்டு போய் திருச்சியில இதுக்குன்னு ஒரு பாதுகாப்பான ஒரு சிறை இருக்கு திருச்சியில. அந்த சிறையில இவங்களை ஒப்படைச்சிட்டு அங்க இவங்களை கண்காணிக்கணும். இதுதான் ரூல்ஸ், இதுதான் ரூல்ஸ். அதாவது வெளிநாட்டு கைதிகள், நான் சொல்றது வெளிநாட்டு கைதிகள் பாகிஸ்தான் இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் இருந்தாலும் பங்களாதேஷாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் கனடா, எந்த ஒரு வெளிநாட்டு கைதி ஜாமீன் பெற்றாலும் அவர்கள் நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, சொந்த நாட்டுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் ஒரு பாதுகாப்பான இடத்துல வைப்பாங்க. அதுக்கு நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருச்சி என்பது ஒரு இடம், அந்த இடத்துல தான் இவங்க வச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. இப்படி சட்டவிரோதமாக குடியேறி திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து இங்க இருக்கக்கூடிய சமூக விரோதிகளின் ஆதரவோடு, இங்க இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகளின் ஆதரவோடு தான் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இல்லைன்னா எப்படி நடக்கும்?
ம்.
எந்த ஒரு துணையும் இல்லாம ஒருத்தன் காஷ்மீருக்குள்ள ஊடுருவி எப்படி பண்ணிருக்க முடியும்? அவனுக்கு இங்க யாரோ பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க, அவனுக்கு யாரோ இவனுக்கு திட்டம் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமா இன்னைக்கு இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா கேரளா தமிழ்நாட்டில் தான் பயங்கரவாதிகள் நடமாடக்கூடிய பகுதியாக இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது. எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கேரளா தமிழ்நாடு தான். ஏன்னா கேரளா தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும், முஸ்லீம்கள் என்ன ஆர்ப்பாட்டம் செய்தாலும், நான் எல்லா முஸ்லீமும் சொல்லல, இந்த தீவிரவாதத்துக்கு ஆதரவா இருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாருங்க, இந்த தீவிரவாதி இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எவ்வளவு பேர் சிரிச்சு கமெண்ட் போட்டிருக்கான், நக்கலா கமெண்ட் போட்டிருக்கான், இதுதான் உங்களுக்கு தேவைன்னு கமெண்ட் போடுறான். அப்ப இவனெல்லாம் நீங்க கைது பண்ணணும். எவன்லாம் இந்த மாதிரி கமெண்ட் போடுறானோ இவனெல்லாம் பிடிச்சி கைது போடுறதுக்கு இந்த இந்த அரசுக்கு தைரியம் இருக்கா? அப்ப தமிழ்நாட்டுல இந்த பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய எண்ணற்ற முஸ்லீம்கள் இங்க இருக்கிறான். அது சமூக வலைதளத்துல அவன் பதிவா போடுறாங்க, இது கரெக்ட்னு போடுறான், இதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு போடுறான், இப்படி செஞ்சாதான் நாடு உருப்படும் போடுறான்.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு இவன் உறுதியா இருக்கிறான் பாருங்க. யாரு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள். ஒரு இஸ்லாமிய அமைப்பு கூட கண்டனம் தெரிவிக்கல.
ம்.
ஏங்க இது வரைக்கும் கண்டனம் தெரிவிக்கல? ஒரு இஸ்லாமிய அமைப்பு கண்டனம் தெரிவிக்கலையா? இதை கண்டிச்சு ஏன் போராட்டம் நடத்தல? நீ சிஏக்கு போராட்டம் நடத்துற, வகுப்பு சொத்துக்கு போராட்டம் நடத்துற, இன்னைக்கு அப்பாவி இந்துக்கள் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுக்கிறாங்க. ஏன் அது முஸ்லீம் தீவிரவாத இயக்கத்தால கொல்லப்பட்டிருக்கிறான்? நீ ஏன் இது வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தல? ஜவஹர்லால் இது வரைக்கும் போராட்டம் நடத்தல? தமிம் அன்சாரி போராட்டம் நடத்தல? நெல்லை முபாரக் போராட்டம் நடத்தல? நான் போராட்டம் அறிவி, அப்பதான் நீ இந்தியன். இல்ல நீ எப்படி இந்தியனா இருக்க முடியும்? நீ பாகிஸ்தானுக்கு அப்போ வந்து சொம்படிக்கிறியா? நீ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றியா? அப்ப அப்ப யார் நீ? அப்ப இங்க இருக்காதீங்க, பாகிஸ்தானுக்கு போயிருங்க. ஒரு இந்திய ஒரு நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு இந்துவை குறி வைத்து கொல்றான்னு சொன்னா எந்த அளவுக்கு வெறி பிடிச்சவனா இருப்பான் பாருங்க அவன். அந்த வெறி பிடித்தவனுக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் அவனுக்கு ஆதரவாக ட்விட்டர்லயும் உங்களுக்கு பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் வந்து ஆதரவா பதிவு போடுறான்னு சொன்னா என்ன மாதிரி நிலைப்பாடு தமிழகத்தில் இருக்கு? அப்போ ஒட்டு மொத்த தீவிரவாதிகளின் சொர்க்க சொர்க்கபுரியாக தமிழகமும் கேரளாவும் விளங்கி கொண்டிருக்கிறது. இதே இந்த தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதைத்தான் மத்திய அரசு சொல்லுது. ஐயா நீ எதை எதுக்கோ போராட்டம் பண்றிய, எதை எதுக்கோ போராட்டம் பண்றிய, உங்க தமிழகத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இந்த நூத்தி எழுபத்தஞ்சு பேர் எங்க போனான்னு தெரியல. பங்களாதேஷ்ல இருந்து இங்க வந்து வேலை செஞ்ச நூத்தி எழுபத்தஞ்சு பேர் எங்க போனான்னு தெரியல. அவனை கண்டுபிடிக்க வக்கு இல்லாத அரசாக தான் தமிழக அரசு இருக்கு.
ம்.
அப்போ இந்த தமிழகத்திலிருந்து தான் எல்லாமே நடக்குது. இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை இடத்துல தெரியுமா பதுங்கி இருக்கிறான தீவிரவாதிங்க? ஓ இன்னைக்கு கைது இந்த என்ஐஏ கைது செய்யப்படக்கூடிய தீவிரவாதிகள் பட்டியல் அதிகமா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து நாள்தோறும் என்ஐஏவால் கைது செய்யப்படுகிறாங்க, கேரளால கைது செய்யப்படுகிறாங்க. அப்ப எங்கேயோ இருக்கு தப்பு செஞ்சுட்டு இங்க வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க.
ம்.
இதை கண்டும் காணாம இருக்குது தமிழக அரசு. அப்ப இனி எது நடந்தாலுமே அதுக்கு இந்த தமிழக அரசு பொறுப்பேற்க தான் வேணும். ஏன்னா தமிழகத்திலிருந்து உருவாக்கப்படுகிறது இந்த தீவிரவாதம். அப்ப தமிழ்நாடு பொறுப்பேற்க வேண்டும். இங்க இருக்க பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகள் பொறுப்பேற்க வேண்டும். இல்ல கண்டிச்சு போராட்டம் பண்ணு, அதுவும் பண்ண மாட்டேங்கன்னு என்ன அர்த்தம்?
இப்போ ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து ஜம்மு காஷ்மீர் போறதாக இருந்த பிரதமர் அவர்கள் அவருடைய பயணத்தை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. இந்த டைம்ல தான் வந்து இந்த தாக்குதல் நடத்துவதாக வந்து அந்த பயங்கரவாத கும்பல் வந்து திட்டம் தீட்டினதாக சொல்றாங்க. இப்போ அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டதால் அங்க வந்த பயணிகள் மேல் வந்து இந்த தாக்குதல் நடந்ததாகவும் வந்து ஒரு தகவல் வந்து வெளியிடுறாங்க. இது உண்மையாகவே வந்து நம்ம நாட்டை குறிவைத்ததாக தான் வந்து பார்க்கப்படுதா? இது அடுத்த தாக்குதல் நம்மளோடது எப்படி இருக்கும்?
நம்மளோட தாக்குதல் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதாவது பதிலுக்கு பதில் ஒருத்தனை நீ கொன்னா நூறு பேர் கொல்லணுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம். இது வந்துட்டு காங்கிரஸ் அரசாங்கம், இந்த சோனியா காந்தி அரசாங்கம் கிடையாது. பயந்து போயிட்டு தலையை வெட்டி போட்டா கூட மன்னிப்பு கேட்கறதுக்கு இது இது இப்போ இந்த அரசாங்கம் வந்துட்டு அந்த பெட்டத்தனமான அரசாங்கம் கிடையாது. ஆண்மை மிக்க சிங்கம் ஆளுகின்ற அரசாங்கம். நீ பாகிஸ்தான் இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, பிரதமர் ஒரு கணுக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. நான் தெளிவா சொல்றேன், ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் கால் தூசு நகத்துக்கு எவனும் ஈடாக மாட்டான். அவர் நினைச்சார்னா உலக வரைபடத்துல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு கூட இருக்காது. அவர் நினைச்சாரா இன்னைக்கு உலக நாடுகள்லாம் அவர் என்ன பண்ணாலுமே அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஆதரவா இருக்கிறாங்க. இன்னைக்கு நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, பங்களாதேஷ் என்ன வேணா பண்ணுங்க, பாகிஸ்தான் என்ன வேணா பண்ணுங்க, ஆப்கானிஸ்தான் என்ன வேணா பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு துணையா இருக்கிறோம்னு இன்னிட்டு இன்னைக்கு இன்னைக்கு உலக நாடுகளே சொல்லுதுன்னு சொன்னா அப்ப பிரதமர் என்ன வேணாலும் பண்ண முடியுங்க. பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அணு ஆயுதத்தை கூட பயன்படுத்தக்கூடிய வல்லமை நம்ம நாட்டுக்கிட்ட இருக்கு. நாம நினைச்சா பாகிஸ்தான் இருக்காது, உலக வரைபடத்துல இருக்காது. இது எச்சரிக்கையா சொல்றோம். நீ என்னால என்ன ஒண்ணும் புடுங்க முடியாது.
ம்.
இந்திய பிரதமரை நீ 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 இல்ல, உலக உலகில் எந்த வல்லரசாலுமே இன்னைக்கு இந்திய பிரதமர் ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு நிக்கிறார் அவர். நீ எல்லாம் யார்? நீ எல்லாம் நீ இருபத்தி ஆறு பேரை கொன்னுட்டாக்கா ஒண்ணு இந்தியாவையே வந்துட்டு ஆட்டி வச்சுதான் நினைப்பா. இந்த இருபத்தி ஆறு பேருக்கு உன்னோட பலி இன்னைக்கு எத்தனை ஆகும்னு இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க.
தமிழகத்துல இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாமே, அதாவது திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்போ நம்மளுடைய நாட்டு பயணிகளை வந்து ஒரு சுற்றுலா பயணிகளை இந்த மாதிரி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, நீங்கள் வந்து பதவி விலகணும், அமித்ஷா அவர்கள் பதவி கண்டிப்பா விலகிதான் ஆகணும், இவ்வளவு உயிர்களுக்கு வந்து பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இந்த முன்னூத்தி எழுபது ரத்து பண்ணும்போது ரத்த ஆறு ஓடும்லாம் சொன்னாங்க. முன்னூத்தி ஏழு ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்ணும்போது அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்றதுக்கு முன்னாடி அங்க ரத்த ஆறு தான் ஓடிச்சு. தினமும் ஒரு கலவரம், தினமும் வந்து குண்டு வெடிப்பு, தினமும் துப்பாக்கி சூடு, இப்படிதான் இருந்தது காங்கிரஸ் அரசாங்கத்துல. இந்த முன்னூத்தி எழுபது நீக்கி மூன்று அந்த காஷ்மீரை மூன்றாக பிரித்து பிறகு மாநில அந்தஸ்து கொடுத்து தேர்தல் நடத்தி ஒரு முதல்வரையும் அமர வைத்ததுக்கு பிறகுதான் இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் அங்க போறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி போய் பனிச்சறுக்கு விளையாடுறாரு, இன்னைக்கு சோனியா காந்தி போயிட்டு அங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, பிரியங்கா காந்தி போய் அங்க பனிச்சறுக்கு விளையாடுறாங்க. இதெல்லாம் யாரால?
பிரதமர் நரேந்திர மோடியால இன்னைக்கு காஷ்மீர் என்பது புதிதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அது பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. முன்னூத்தி எழுபது நீக்கியது பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. அப்ப அந்த வெற்றியை ஜீரணிக்க முடியவில்லை. யார் இங்க இருக்கக்கூடிய திருமாவளவன், அவர் பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றவர், இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்ப பாகிஸ்தானால இதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, பங்களாதேஷாலே பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, இங்க இருக்கக்கூடிய பிரிவினைவாத அமைப்புகளை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
பிரிவினைவாதத்தை பாஜக தான் உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு.
அது எப்படிங்க இது? அதாவது ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இந்த கருத்தை தெரிவிக்கிறான்னா முதல்ல கண்டனம் தெரிவி, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணு. அந்த இஸ்லாமியர்களுக்கு, அந்த பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றது வக்கு இருக்கா அவனுக்கு? திருமாவளவன் வக்கு இருக்கா? ஏன் பண்ண பார்க்கலாம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண பார்க்கலாம். எங்கோ இருக்கக்கூடிய சிரியாவுக்கு பண்றல, சிரியாவில் கொல்லப்பட்ட மக்களுக்காக பண்ணல, அங்க இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களுக்காக இங்க போராட்டம் பண்ணீங்கல்ல, இங்க இறந்தவன் இந்திய இந்திய குடிமகன், இந்தியாவில் வாழக்கூடிய இந்திய குடிமகன். அவனை இந்துவானி பார்க்காத, ஒரு இந்திய குடிமகனா பாரு. இந்திய குடிமகன் இறந்தப்பட்ட இறக்கப்பட்டதுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தினா நீ? உன் கட்சி சார்பா ஒரு அஞ்சலி செலுத்தினியா? உன் கொடி கம்பத்தை அரை கம்பத்தை பறக்க விட்டியா? எதுவுமே பண்ணல நீ. அப்ப உனக்கு இதுல ஒரு அரசியல் பண்ணணும், இதுல ஒரு அரசியல் பண்ணணும். இந்த த்ரீ செவன்டி நீக்கிறது விளைவு இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர்றாங்க. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களே பேட்டி கொடுக்குறாங்க, என்னென்ன இந்த இந்த த்ரீ செவன்டி நீக்கிறதுனால தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே வந்திருக்கு, எங்கள் பிள்ளைகள் கல்லூரிக்கு போகிறார்கள், எங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கு போகிறார்கள், இது முன்னாடி அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, நாங்க பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு சுற்றுலா பயணிகள் வராங்க, எங்களோட பொருளாதாரம் மேம்பட்டு இருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் சொல்றாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த பிரிவினைவாத இந்த தீய சக்தி, இந்த பாகிஸ்தான் போன்ற நாடுகள் ஒன்றாக சேர்ந்து அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டு களவாணிகளை சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சதி செயலை செய்யறாங்க.
இப்போ அது மட்டும் இல்லாம உங்களுடைய பாதுகாப்பு வந்து பாதுகாப்புத்துறை ரொம்ப கேவலமாக இருக்கு, சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமரையே வந்து கேள்வி எழுப்பி இருக்காரு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வரும் வந்து பாதுகாப்புத்துறை சரியாக இல்லை இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வரும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
தமிழக முதல்வருக்கு இதை பற்றி பேசுவதற்கு அருகதையே கிடையாது.
ம்
அங்க ஒரு அங்க இது ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு, இங்க டெய்லி நடக்குது. ஏங்க வெக்கமா இல்ல? அதாவது எழுபத்தி நான்கு பேர் கள்ளக்குறிச்சியில இறந்தாங்க, அவன் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கான். நீ எப்படி ஜாமீனுக்கு ஒத்துக்கிட்ட? அப்போ உன்னுடைய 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 கவர்மெண்ட் வக்கீல் என்ன பண்றான்? எப்படி ஜாமீனுக்கு ஒத்துக்கிட்டான் அவன்? ஒரு வருஷம் ஆயிடுச்சா அந்த எழுபத்தி நாலு பேர் இறந்து?
இல்ல.
அப்புறம் ஏங்க உங்களை பத்தி தப்பா பேசினா, கலைஞரை பத்தி தப்பா பேசினா, முதலமைச்சரை தப்பா பேசினா, உதயநிதியை தப்பா பேசினா உள்ள போட்டு சவுக்கு சங்கர ஒரு வருஷம் குண்டாஸ் போட்டீங்க. இன்னைக்கு எழுபத்தி நாலு பேர் கொன்னவனுக்கு ஜாமீன் கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க? போதை மருந்து வழக்குல கைது செய்யப்பட்ட அவனுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க, ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு.
ஜாஃபர் சார்.
எப்படி கொடுக்குறீங்க ஜாமீன் நீங்க கொடுக்குறீங்க? ஓ, ஒரு நாட்டையே சீரழிக்கக்கூடிய போதை மருந்து கடத்தல் பண்ணவனுக்கு ஜாமீன், அது எதிர்க்க வக்கீல் உங்களுக்கு. உங்களோட அட்வொகேட் ஜெனரல் என்ன பண்றாரு? உங்களோட அட்வொகேட் ஜெனரலோட எதிர்ப்பு இல்லாம அவங்க கொடுத்துருவாங்களா? அப்ப நீ சாதகமா போறியா? ஜாஃபர் சாதிக்கு சாதகமா போறியா? அதே போல இந்த எழுபத்தி நாலு பேரை இன்னைக்கு கள்ளச்சாராயம் கொடுத்து கொன்னானே அவனுக்கு சாதகமா போறியா? எப்படி வெளியே வரையா அவன்? எழுபத்தி நாலு பேர் கொண்டு எப்படிங்க வெளியே வரான்?
திருமாவளவன் அவர்களும் வந்து ஒரு கேள்வியை வச்சிருந்தாரு. இப்போ கள்ளக்குறிச்சியில அறு அறுபத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு எங்க முதல்வர் வந்து பதவி விலக சொன்னீங்கல்ல, பாஜக தானே வந்து ஆட்சியில இருக்கீங்க, நீங்க வந்து பதவி விலக முடியுமா அப்படிங்கறது வந்து இதுக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியுமா? பதிலே சொல்ல முடியாது அப்படின்னு அவரே வந்து அதுக்கு கேள்வியும் அவரே பதிலும் அவரே சொல்லியிருக்காரு.
ஏன் காஷ்மீர் வந்து தேசிய பிரச்சனைங்க.
ஆமா,
இது வந்து தேசிய பிரச்சனை. இது வந்து காலம் காலமாக என்னைக்கு இந்த இந்த காங்கிரஸ் அரசாங்கம், இந்த நேரு அரசாங்கம், இவங்க வந்து அந்த நாட்டை பிரிச்சு கொடுத்தாங்களோ அன்னையில இருந்து இந்த தலைவலி இருக்குங்க. அன்னையில இருந்து இந்த காஷ்மீர் பிரச்சனை இருக்கு. இந்த புதுசா இந்த காஷ்மீர் பிரச்சனை ஏதோ இந்த பதினோரு வருஷத்துல இந்த பிரச்சனை கம்மியா இருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனைகள், கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாங்க. அப்ப தெரியலையா? தினமும் கொல்லப்பட்டார்கள். அப்பெல்லாம் வாயை மூடிட்டு பத்து வருஷம் இருந்தார்ல, அப்பெல்லாம் கேட்கலையா ஸ்டாலின்?
இப்ப இவங்க சொல்றது எங்களை கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா?
இல்ல இல்ல, கேள்வி கேளுங்க, கேட்காம போங்க. ஒரு நியாயமா இருக்கணும் கேள்வி.
ம்.
எழுபத்தி நாலு பேரை கொன்ன கள்ளச்சாராய வழக்குல வெளியே வந்திருக்கான், அவனை கேட்க வக்கு இருக்கா அவனுக்கு? எப்படி அவனுக்கு ஜாமீன் கிடைச்சது? அட்வொகேட் ஜெனரல் என்னையா பண்ற நீ? அரசாங்க வக்கீல் என்ன பண்ற? ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? அதை கேட்க வக்கு இருக்கா? அதை கேட்க சொல்ல திருமாவளவன்.
ம்.
திருமாவளவன் அதை கேட்கணும். மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினால நீ கள்ளச்சாராயத்துல இவ்வளவு பேர் கொன்றிருக்காங்களே, இவ்வளவு பேர் கொன்னவனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, எப்படி ஜாமீன் கிடைச்சுன்னு கேளு. இருபத்தி ஆறு பேர் கொன்னவனை கொன்னவனை பத்தி கேட்கல, கொன்னவனுக்கு கண்டனம் தெரிவிக்காம அது இனி அதை பத்தி என்ன யோசிக்கிறாங்கிறதுக்கு நீ கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொன்னா இதை பத்தி நீ கண்டனம் தெரிவிக்கணும் இல்லையா? தெரிவிக்க மாட்டேங்கிற.
கண்டிப்பா.
அப்போ உனக்கு தோழமை என்றால் ஒரு ஒரு பேச்சு, தோழமை இல்லை என்றால் ஒரு பேச்சா? நான் கேட்கிறேன், இங்க நடந்துச்சுல சிலிண்டர் குண்டு வெடிப்பு நடந்துச்சுல, இன்னை வரைக்கும் கூட அதை குண்டு வெடிப்புன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க? இல்லையே, சிலிண்டர் வெடிப்பு தானே சொல்றீங்க. அவ கண் மோட்டிவேட்னா வந்தான், அவன் உள்ள வந்தான், சிலிண்டர் வெடிப்பு நடத்தணும், நிறைய பேர் படுகொலை பண்ணணும் தான் அவன் பண்ணானே அந்த வேலையை. ஆனா இன்னி வரைக்கும் கூட தமிழக முதல்வர் அது சிலிண்டர் வெடிப்பு தானே சொல்றாரு, அது தீவிரவாத செயல்னு சொல்றாரா? இன்னி வரைக்கும் சொல்லலங்க, திருமாவளவன் சொல்ல. அப்போ தீவிரவாதத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி தான் திமுகவும் திருமாவளவனும். ஏன்னா இன்னைக்கு அந்த கூட்ட அவங்க தானே இவங்க ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு திருமாவளவன் சிதம்பரத்துல ஜெயிக்கிறான்னா என்ன காரணம்? அது எங்க திரும்ப அதிகமா ஓட்டு விழுந்திருக்கு? எங்க விழுந்திருக்கு? காட்டு மன்னார் கோயில் விழுந்திருக்கு. காட்டு மன்னார் கோயில்ல குட்டி பாகிஸ்தானே இருக்கு. அங்க லால்பேட்டைங்கிற குட்டி பாகிஸ்தான் இருக்கு. சிதம்பரத்துல மட்டுமே இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கி ஜாஸ்தி. இவரே சிதம்பரத்துல போய் நிக்கிறான்னா இதான் காரணம். சிதம்பரம்னா கோயில்கள் இருக்கக்கூடிய நகரம் நினைக்காதீங்க, இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி சிதம்பரம் பார்லிமெண்ட். அது காட்டு மன்னார் கோயில்ல பாதி அவங்க இருக்கிறான்.
ம்.
அப்ப இவரே அங்க போய் நிக்கிறாரு, இஸ்லாமியர் ஓட்டுக்காக அங்க போய் நிக்கிறாரு. இஸ்லாமியர் ஓட்டு எப்படி வரும்? நீ இது மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதிகளை ஆதரவா செயல்பட்டாதான் இஸ்லாமிய ஓட்டு வரும், இல்ல உனக்கு எப்படி ஓட்டு வரும்?
இப்போ பிரதமர் வந்து ஆலோசனை நடத்திய பிறகு வந்து தாக்குதல் பெரிதாக இருக்கும் அப்படின்னு வந்து முன்னாள் ராணுவ அதிகாரிகள் எல்லாமே சொல்றாங்க. இதுல வந்து ஏவுகணை தாக்குதலாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையாலுமே அந்த மாதிரி வந்து பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவும் செய்யுமா?
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், மியான்மர் தாக்குதலாக இருக்கட்டும், புல்வாமாக்கு பதில் தாக்குதலாக இருக்கட்டும், எல் நம்ம எல்லை தாண்டி தான் பண்ணியிருக்கிறோம்.
ம். ஆமா. ம்.
உள்ளே போயிட்டு அவர் இராணுவ நிலைகளாக இருந்தாலும் சரி, அந்த தீவிரவாத முகாம்களாக வந்து நம்ம அழித்து விட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். இன்னி வரைக்கும் கூட அவங்களால எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு கணக்கு சொல்ல முடியல. புல்வாமா தாக்குதலுக்கு பதில் தாக்குதலுக்கு எவ்வளோ பேர் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லையும் பாகிஸ்தான்ல இறந்தாங்கன்னு இன்னி வரைக்கும் கூட அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். யாரு? பாகிஸ்தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் இன்னும் அதி தீவிரமா இருக்கும்.
ம்.
பாகிஸ்தானுக்கு இந்த இந்த அடி மிகப்பெரிய ஒரு அடியாக கண்டிப்பாக இருக்கும்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா இல்ல ஜாமீன் வேண்டுமா அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு செக் வச்சிருக்காங்க. கண்டிப்பா திங்கட்கிழமைக்கு பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற வந்து ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்துட்டு ஆரம்பத்திலிருந்தே சுப்ரீம் கோர்ட் அவர் இந்த மாதிரி தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி அவசர அவசரமாக ஏன் நீங்கள் பதவி ஏற்றுக்கணும்? அப்படி என்ன உங்களுக்கு பதவி ஆசை?
ஓ, நீங்கள் ஜாமீன் வாங்கியிருக்கீங்க, ஜாமீன் வாங்கி அடுத்த நாளே பதவி ஏற்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நீங்கள் பதவி ஏற்றுக்கிட்டாவே வந்துட்டு அந்த சாட்சிகளெல்லாம் கலைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட ஜாமீனை நாங்கள் ரத்து பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு இதை போன மாதமே அவங்க சொல்லிட்டாங்க. அதோட தீர்ப்பை இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. இது வரவேற்க வேண்டிய தீர்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இது செந்தில் பாலாஜிக்கு வேணும் அது. ஏன்னா ஒரு குற்றம் சாட்டப்பட்டு இத்தனை நாள் ஒரு நாலு ஒரு நாள் சிறையில் இருந்துட்டு வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஊழல் செஞ்சு அவர் அந்த பணத்தை வந்து திமுகவுக்கு கொடுத்துருப்பார். இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்கணும்? துரைமுருகனுக்கு கொடுக்காத முக்கியத்துவம், பொன்முடிக்கு கொடுக்காத முக்கியத்துவம், நேருக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை செந்தில் பாலாஜிக்கு திமுக அரசாங்கம் கொடுக்குதுன்னா அவரோட இலாக்காவை அந்த இலாக்காவை திரும்ப அவருக்கே கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னா அப்ப இவர் தான் ஒட்டுமொத்த கஜானா, அந்த திமுகவோட ஒட்டுமொத்த கஜானா இவர். அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு இதை, அதாவது திமுக தலைவரை வரவேற்கணும். ஏன்னா பத்து மசோதாக்கு இதே சுப்ரீம் கோர்ட் தான் நாங்களே ஒப்புதல் கொடுக்குறோம், எங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பத்து மசோதாக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்கணும் போது சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஆனா இப்படி செந்தில் பாலாஜிக்கு சொன்னா மட்டும் அது வந்துட்டு எதிர்க்கிறாங்கன்னு சொன்னா நம்ம அதை வந்துட்டு கேள்வி கேட்கணும். ஏன்னா திமுக ஒரு இரட்டை நிலைப்பாடு பாருங்க.
ம்.
அவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்ததுனாக்கா ஐயோ ஆஹா கைத்தட்டி ஒரே ஆரவாரம் பண்ணி எங்களுக்கு எங்களுக்கு வெற்றி எங்களுக்கு வெற்றின்னுவாங்க.
ஆமா.
இன்னைக்கு உனக்கு பதவி வேணுமா அல்லது ஜாமீன் வேணுமான்னு கேட்கும் போது மட்டும் சுப்ரீம் கோர்ட்டு திரும்பி விமர்சிக்கிறாங்கன்னு சொன்னா எந்த விதத்தில் நியாயம்?
இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இல்ல, அவருடைய இலாக்காவான டாஸ்மார்க்குக்குமே வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த விசாரணையில வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடி வந்து எந்த தடையும் இல்லாமல் விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து தமிழக அரசுக்கு வந்து எதிரான ஒரு தீர்ப்பாக தான் பார்க்கப்படுது. இதுல வந்து எத்தனை அமைச்சர்கள், ஆஹ் முதல்வரும் வந்து சம்பந்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாகுது. உண்மையாகவா?
அதாவது டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் அந்த கடைநிலை ஊழியர், நான் ஏற்கனவே ஒரு உங்ககிட்ட ஒரு பேட்டியில் சொல்லிட்டு அந்த கடைநிலை ஊழியர்லேருந்து முதல்வர் வரைக்குமே இந்த டாஸ்மார்க்கில் பணம் போகுது. அப்படி இருக்கும்போது இதுல வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் இதில் குற்றம் சாட்டப்படுவார், அவருக்கு கண்டிப்பாக தண்டனை வழங்கப்படும். ஏன்னா இவங்க எவ்வளவு எங்களுக்கு அசிங்கமா இருக்குது, எங்களுக்கு அவமானமா இருக்குது, இதை நீங்க தள்ளுபடி பண்ணணும்னு எவ்வளவு கெஞ்சாத குறையா இவங்க கோர்ட்ல இடி மேல பெண்களை வந்து துன்புறுத்திட்டாங்க, நைட்டு எத்தனை மணி வரைக்கும் எங்களை வந்துட்டு சித்திரவதை பண்ணாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி பார்த்தாங்க. இதெல்லாம் ஒரு சா ஒரு சாதகமா இரு வரும்னு நினைச்சாங்க. அதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்புல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதிமீறலுமே அமலாக்கத்துறை செய்யல, இடி செய்யல. அவங்க என்ன வேலையோ அந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க செய்ததுல எந்த தவறும் கிடையாது. அவங்க தொடர்ந்து இதை ப்ரொசீஜர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்னா கோர்ட்டை ஏற்றுக்கொள்கிறது இவர்கள் இவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். இடியில இடி வந்து இவர்கள் மேல குற்றம் சாட்ட டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழல்ல கடைநிலை ஊழியரிலிருந்து முதலமைச்சர் வரைக்குமே இவர்கள் பங்கு இருக்குன்னு இன்னைக்கு தெள்ளந்தெளிவாக சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு உறுதிப்படுத்திருக்கு. எப்படி நீங்க ஆர் என் ரவி அவரை அசிங்கப்படுத்தி அவர் அந்த சுத்தியில அவரை அடிச்சு போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தீங்களா?
ஆமா, போஸ்டர் வச்சிருந்தாங்க.
இப்போ இதே நாங்க பண்ணட்டுமா?
ஆமா.
இதே பிஜேபி காரன் நீங்க பண்ணா சும்மா இருப்பீங்களா? நீங்க முதல்வர் மேல அந்த சுத்தியலை அடிச்சு போஸ்டர் ஒட்டினா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ம்.
அப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தா ஒரு நிலைப்பாடு, உங்களுக்கு பாதகமான தீர்ப்பு வந்தா ஒரு நிலைப்பாடா? எந்த தீர்ப்புமே நீங்க வரவேற்கணும்.
ம்.
அப்படி வரவேற்றாதான் அது ஜனநாயகம்.
டாஸ்மார்க் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அதுல வந்து செந்தில் பாலாஜி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாடு முழுவதும் தா மது விலக்கு அப்படிங்கிற ஒரு நிலை வரட்டும், அப்பொழுது எங்களுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மது விலக்கை வந்து நடைமுறைப்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து வச்சிருக்காங்க. இவங்க வந்ததே வந்து அவங்களுடைய வாக்குறுதிகள்ல மது விலக்கு, பூரண மது விலக்குன்னு தான் சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி நாடு முழுவதுமே வரணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா பாஜகவை ஏதாவது டார்கெட் பண்றாங்களா?
வேற வழி கிடையாது இல்லையா? இப்போ திருமாவளவன் வந்துட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு. அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றினார் அவரு?
ஆமா, அவங்க ஃபர்ஸ்ட் மது ஒழிப்புன்னு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க.
இந்தி இல்ல இல்ல ஆமா மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டாங்க?
ம்.
இந்தியா முழுக்கவே பாஜக அரசு இந்த இந்த மது ஒழிப்பை கொண்டு வரணும், இந்தியா முழுக்கவே மது இல்லாத இந்தியாவாக மாத்தணும்.
ம்.
அவங்க தமிழ்நாடு குறிப்பிட்டு சொல்லலை, அவங்க சொன்னது இந்தியா முழுக்க. ஏன்னா தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டு சொன்னாக்கா தோழமை சுட்டி விடு, கிடைக்கிற ரெண்டு சீட்டும் கிடைக்காது, இருக்கிற பிளாஸ்டிக் சீரையும் புடுங்கிட்டு தரையில உட்கார வச்சிருவாங்க. அதுக்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா அரசு இதை கொண்டு வரணும்ட்டார். இதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து உங்களுடைய மாநில உரிமையில தலையிடுறேன் தலையிடுறேன்னு சொல்றீங்க. இப்போ இந்த உங்களுக்கு இருக்கிறது டாஸ்மாக் வருமானம் தான், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கோடி இந்த ஆண்டு வருமானம்னு நேற்று கணக்குல சொல்லியிருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருமானத்தை இந்த கவர்மெண்ட் விட்டுடுமா?
ம்.
இல்ல இவர்கள் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய முதல்ல இந்த இந்திய கூட்டணி இருக்காங்கல்ல, இவங்களுடைய மாநிலத்தில் இதை கொண்டு வரட்டும், பூர்ண மது விலக்கை கொண்டு வரட்டும், இவங்க ஒரு உதாரண புருஷனாக மாறட்டும். யாரு? இவங்க எல்லாருமே. இவங்க இந்திய கூட்டணியில் இன்னைக்கு எத்தனை நாள் இப்ப கர்நாடகாவில் இருக்காங்க, இங்க இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் கேரளாவில் இருக்காங்க, இங்கெல்லாம் பூர்ண மது விலக்கு இவங்க கொண்டு வரட்டும். இவங்க ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா அது பாஜக செய்யும். இதை பாஜக செய்யணும்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? முதல்ல நீங்க முன் உதாரணமாக தமிழ்நாட்டில் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மத்திய அரசு செய்யும்.
துரைமுருகனுக்கும் வந்து ஆறு மாதத்திற்குள்ளாக வந்து அவர் இந்த கேஸை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பையும் வந்து இன்னைக்கு கோர்ட்டு வச்சிருக்காங்க. திமுகவுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து கோர்ட்டோட தீர்ப்புகள் வந்து சாதகமாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்ததில்லை. இன்னைக்கு எல்லாமே வந்து கேள்விக்குறியாகி நின்றுட்டு இருக்கு. இப்ப துரைமுருகனுக்கும் அடுத்தது வந்து திமுக அவங்களுக்கும் வந்து என்ன நிலைப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ திமுக என்றாலும் துரைமுருகன், துரைமுருகன் என்றாலும் திமுக.
கண்டிப்பா.
அதாவது ஒவ்வொரு அமைச்சருக்கு மேலேயுமே சென்ற ஆட்சியில வந்து வழக்கு இருந்துச்சு, அதிகமான சொத்து குவிச்சாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த ஒவ்வொரு வழக்குமே ரத்து பண்ணது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்களுடைய மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டு, அது பொன்முடியாக இருக்கட்டும் விழுப்புரம் கோர்ட்டு, இப்போ இவர் நம்ம துரைமுருகனாக இருக்கட்டும் வேலூர் கோர்ட்டு, நேருவாக இருக்கட்டும் திருச்சி கோர்ட், இப்படி அந்த செஷன்ஸ் கோர்ட்ல தள்ளுபடி செய்யப்பட்டது உங்களை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்குகளை தூசி தட்டி இன்னைக்கு ஒரு சில ஆண்மை மிக்க ஒரு சில நேர்மையான நீதிபதிகள் வந்து அதை தூசி தட்டி எடுத்து இதை திரும்ப விசாரிக்கணும். ஏன்னா இது த இது எந்த முகாந்திரமும் இல்லாமல் இது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
இவர்கள் இவர்கள் செஞ்சது தப்பு என்று சாட்சியங்கள் இருக்கிறது. அப்படிங்கும்போது எப்படி ரத்து பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இவர் மேல மட்டுமல்ல, இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு அமைச்சர்ல கிட்டத்தட்ட முப்பது அமைச்சருடைய சொத்து குவிப்பு வழக்கு திரும்ப தட்டி தூசி தட்டி எடுக்கப்படும். அது எடுப்பாங்க கண்டிப்பா.
ம்.
ஏன்னா இது சென்ற முறை இந்த செஷன்ஸ் கோர்ட் விடுவிச்சதை அது தவறு என்பதை தெளிவாக மக்கள் உணர்ந்திருக்கிறாங்களோ இல்லையோ, நீதிபதிகள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால இது வந்துட்டு பழையபடி இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது. இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது. நீதிபதிகளை பயமுறுத்துவதற்கோ நீதிபதிகளை ஒரு சாரா வந்துட்டு நீங்க தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்றதுக்கோ இது வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சி கிடையாது. இது பாஜக ஆட்சி.
ம்.
இங்க அனைவருக்குமே சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நீதிபதிகளுக்குமே நீங்க என்ன ஒரு தீர்ப்பு எங்களுக்கு பாஜகவுக்கு பாதகமான தீர்ப்பை தான் சமீபத்தில் கொடுத்தாங்க. இருந்தாலும் பாஜக அதை ஏற்றி அரைச்சி போறாங்களா இல்லையே. அதே நாங்கள் சட்ட ரீதியாக எப்படி பார்ப்போமோ அப்படிதான் பார்த்துக்கிறோம்னு சொல்றாங்க. அதே போல முடிந்தால் இதையும் நீங்க சட்ட ரீதியாக பாருங்கள்.
தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் பட்னாவிஸ் வந்து சொல்லியிருக்காரு, நாங்க இந்தி கட்டாயம் அப்படின்னு பாஜக அரசு சொன்னது எங்களுக்கு அது தேவையில்லை, தேவைப்பட்டால் கற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அதை வந்து நாங்க வந்து பின் வாங்கிட்டோம். ஆனா தேசிய கல்விக் கொள்கை என்ன அப்படிங்கிறத முதல்ல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய அறிக்கைகளை படித்து தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் வந்து எங்களோட வந்து பேசுங்கள் வந்து அப்படின்னு பாஜகவுக்கும் வந்து சப்போர்ட்டிவா பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல அவரு பாஜகவுக்கு சப்போர்ட்டா பேசுறதை விட அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
அது இவங்க புத்தி கிடையாதுங்க. ஸ்டாலினுக்கு துண்டி சீட்டில் எழுதி கொடுத்தாதான் படிக்கவே தெரியும், சொந்தமா படிக்க தெரியாது.
ம்.
இவர் வந்து அவர் பட்னாவிஸோட நிலைப்பாடை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களான்னு கேட்கிறாரு. பட்னாவிஸ் என்ன சொல்றாரு?
ஆமா.
அவர் என்ன சொன்னார் தெளிவா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூன்று மொழி, இரண்டு பிராந்திய மொழி, ஒன்று அந்நிய மொழி. அப்ப அந்நிய மொழி ஆங்கிலம், அப்ப ரெண்டு பிராந்திய மொழி. எங்களுக்கு ஏற்கனவே மராட்டி இருக்கு. அப்ப நாங்க மராட்டியை தவிர்த்து இந்தி என்பது எங்களுக்கு கட்டாயம் கிடையாது. நாங்க தமிழையும் கற்றுக்கொள்ளலாம், குஜராத்தை கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கு கற்றுக்கொள்ளலாம், கன்னடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படிதான் சொல்லியிருக்காரு. தவிர இந்தியை தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ஆமா.
அதுதானே நாங்களும் சொல்றோம்.
கிடையாது. ஆமா.
மும்மொழி கொள்கை அதுதானங்க சொல்றோம். இதுதான் நான் அவர் புதுசா சொல்லிட்டா மாதிரியும் இவர் வந்து உடனே அதை எடுத்துட்டு வந்து சொல்றாரு. அவர் சொன்ன தெளிவா படிக்க சொல்லுங்க. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் இந்தியை படிப்பதா வேண்டாமான்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதைத்தானே நான் உங்ககிட்ட நாங்களும் சொல்றோம்.
ஆமா.
நீ இந்தி உங்ககிட்ட கட்டாயம் நாங்க சொல்லலையே.
ஆமா.
உனக்கு மூன்றாவது மொழி எந்த இலவனா படிச்சு தொலைந்தான்னு சொல்றோம். அது வந்து ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ண அவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு சொல்லியே. அவர் பட்னாவிஸ் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாரா?
பண்றோம், எதை வேணாலும் நாங்க கத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
ஆ அது இந்தியா தாங்க சொல்றோம்.
ஆனா அவர் இன்னொரு கேள்வியும் எழுப்பி எழுப்பியிருக்காரு, ஏன் கத்த மூன்று மூன்றாவது மொழியை ஏன் வந்து கத்துக்க கூடாது, ஹிந்தியை ஏன் கத்துக்க கூடாது அப்படிங்கிறது வந்து அதுக்கான பதில முதல்ல நீங்க சொல்லுங்க. எது எதுக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான கேள்வி எழுப்பியிருக்காரு.
அது இல்லாம இன்னொன்னு கேட்டார் அவர், என்ன தெரியுமா? அந்நிய மொழியான ஆங்கிலத்தை மட்டும் வேணும் வேணும்னு சொல்றீங்களே, இந்திய மொழியான இந்திய வேணாம்னு சொன்னா இது வியப்புக்குரிய செயல்னு சொல்றார்.
ம். ஆமா.
ஸ்டாலினை பார்த்து கேட்டார், அந்நிய மொழி ஆங்கிலத்தை மட்டும் வரவேற்கிற தெரிஞ்ச உங்களுக்கு இந்திய மொழி இந்திய எதிர்க்கிறீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி நிலைப்பாடு உங்களோட நிலைப்பாடு?
ஆமா.
இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதாவது அவர் கேட்ட கேள்விக்கு ஏன்டா அவர் கேட்டமோன்னு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு ஆயிருச்சு. ஏன்னா அவர் தெளிவா சொல்லிட்டார், நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன், நான் இந்திய கத்துக்கணுமா வேணாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
ஆனா மூன்றாவது மூன்று மொழி இருக்கும். அவர் தெளிவா சொன்னது மூன்று மொழி இருக்கும், ரெண்டு பிராந்திய மொழி, ஒன்னு அந்நிய மொழி, அந்நிய மொழி ஆங்கிலம், பிராந்திய மொழி எனக்கு முக்கியமானது மராத்தி. மூன்றாவது மொழியாக நான் ஏதாச்சும் ஒரு மொழியை நான் கத்துக்கிறேன், நான் இந்திய கத்துக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு அதைத்தானங்க பிரதமரும் சொன்னாரு, அமித்ஷாவும் சொல்றாரு, எல்லாருமே நாங்களா தானே சொல்றோம். நீ இந்தியை கத்துக்கோ நாங்க சொல்லவே இல்லையே.
ம்.
இரண்டு பிராந்திய மொழி, ஒன்று அந்நிய மொழி. அந்நிய மொழி ஆங்கிலம் என்றால் இப்ப தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் முக்கிய மொழி, அதுக்கடுத்து நீ தெலுங்கோ இல்ல கன்னடமோ இல்ல மலையாளமோ உன்னோட திராவிட மொழி ஏதாவது ஒரு மொழி கத்துட்டு போ. உனக்கு இந்திய நான் கத்துட்டு நாங்க சொல்லி உன் திராவிட மொழி ஏதாவது ஒரு மொழி கத்துட்டு போ. அப்ப நீ திராவிடன் என்று சொல்லக்கூடிய நீ திராவிட மொழியை கத்துக்க கூடாதுன்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நிச்சயமா.
நீ தானே சொல்ற திராவிடம் என்றால் என்ன? ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இதெல்லாம் திராவிடம் நீங்க சொல்றீங்க. இந்த திராவிட மொழியே இந்த ஐந்து மொழி சேர்ந்ததான் திராவிட மொழி. இந்த ஐந்து மொழியில ஒரு மொழி கூட நீ கத்துக்க கூடாதுன்னு மாநிலத்தில் சொன்னா அப்ப நீ திராவிடத்தை பின்பற்றுறதுக்கான அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீ திராவிடனே கிடையாது. அப்ப அப்ப யார் நீ? திராவிடன் நீ தான் சொல்ற. திராவிடன் யாருன்னு கேட்டாக்க இந்த அஞ்சு நிலப்பரப்புன்னு சொல்ற. இந்த அஞ்சு நிலப்பரப்புல ஐந்து ஐந்து வகையான மொழி பேசுறான். அப்ப இந்த ஐந்து வகையான மொழி கூட கத்துக்க விட மாட்டேன்னு சொன்னா நீ திராவிடன் எப்படி சொல்லுவ? அப்ப
அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்ப இந்த கூட்டணி வந்து ஒன்றாக வரும்பொழுது இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுமா?
இது வந்து அரசியல் வேறு, கொள்கைகள் வேறு. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி என்பது அரசியலுக்காக பண்ணுவது, அதாவது ஆட்சிக்காக பண்றது. கொள்கை என்பது ஆட்சியை நம்ம எப்படி நடத்துங்கிறதுக்காக பண்றது. அப்போ கொள்கைகளை மறந்துதான் கூட்டணி வைப்பாங்க எல்லாருமே. அப்படிதான் இன்னைக்கு திமுக கூட்டணி ஒட்டுமொத்த ஒரே ஒரே கொள்கையில அன்னைக்கு வச்சிருக்கிறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அதே போலதான் இங்கேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும். இது நம்மளோட இலக்கு திமுக என்ற தீய சக்தியை விரட்டணும். அதுக்காக யாரு கூட வேணாலும் நம்ம கூட்டணி வச்சு அவங்களை விரட்டணும். அது கொள்கைகள்ன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல திமுக இருக்கக்கூடாது. திமுக இருந்தால் அது இந்தியாவுக்கே பேரழிவு. அதனால திமுக இருக்கக்கூடாது என்பதில் பாஜகவும் அதிமுகவும் தெளிவா இருக்கிறாங்க.